திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை அந்த கூட்டணியிலிருந்து பிரித்து விஜயோட தாவேக்காவோட இணைப்பது, கூட்டணி அமைப்பது, எப்படியாவது தலித் நபரை துணை முதலமைச்சர் ஆக்கியே தீர வேண்டும். தமிழ்நாட்டுல இப்போது இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் தொல் திருமாவளவன் மிகப்பெரிய ஜீனியஸ், அதில் யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. மாபெரும் சிந்தனைவாதி. நேபாளத்துல, ஸ்ரீலங்காவில, பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரும் புரட்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, புரட்சியை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன சின்ன பிள்ளைகளை தூண்டிவிடக்கூடிய அளவிற்கு ஒரு ட்வீட் போட்டு அது அவரே பயந்து அதை தூக்கிட்டாரு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதை அத்தனையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு மிக கைத்தேர்ந்த ஒரு அரசியல்வாதியாக, அதுதான் ஏன் அரசியல், இதுதான் அரசியல்வாதி. உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்க. இதை முழுமையா ஒரு அரசாங்கத்தையே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தையே கலைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை முன்கூட்டியே கலைத்துவிட்டு, அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு வந்து முன்கூட்டியே அரசாங்கத்தை கலைத்துவிட்டு, அதன் பின்பு அதாவது ஏப்ரல் மே மாதம் நடக்க வேண்டிய தேர்தலை முன்கூட்டியே நடத்துவதற்கு, ஆளுநர் தலைமையில் நடத்துவதற்கான மிகப்பெரிய ஒரு சதித்திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பத்தி தான் இப்போது நாம இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். முதல்ல விஜய், தாவேக்காவுடைய தலைவர் விஜய், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டம், அந்த பட்டாளம் என்பது தமிழ்நாட்டையே புரட்டி போடக்கூடிய, தமிழ்நாட்டையே மாற்றி போடக்கூடிய அளவிற்கு ஒரு செல்வாக்குள்ள ஒரு கூட்டமா அப்படி என்று கேட்டால் அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அப்ப நடிகர் விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டா அவருடைய ரசிகர்கள். அந்த ரசிகர்கள் யார்? பதினைந்து வயது, இன்னும் அதுக்கு குறைவான வயது, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இந்த வயது உள்ள, அதாவது சரியா சொல்லணும்னா இந்த அவன் இவன் அப்படின்ற ஒரு திரைப்படம் இருக்கும். அந்த திரைப்படத்துல அம்பிகா ஒரு வசனம் பேசுவாங்க, இன்னும் எழுந்து ஒழுங்கா ஒண்ணுக்கு அடிக்க தெரியாத பிள்ளைகள் அவர்கள் தான் விஜயினுடைய கட்சியில விஜய்க்கு ஆதரவாக ஒரு மனநோயாளி கூட்டமாக இருந்து கொண்டிருக்கிறார். சரி, இவர்கள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்ல, இருபது வயதுக்கு மேல் கடந்தவர்களும் இருபத்தி ஐந்து முப்பது வயது உள்ள நபர்கள் கூட இந்த மாதிரியான மனநோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மனநோயின்னு தான் சொல்லணும். இது ஒன்றும் பெருசா வந்து நம்ம ஆய்வு பண்ண தேவையே இல்லை. ஏன் என்ன சார் நீங்க இதை ஒரு பெரிய மனநோய் அப்படின்றீங்க, அப்ப விஜய் ரசிகர்கள் பூராமே மனநோயாளிகளா? இல்ல, நம்ம முழுவதுமாக அதை நாம வந்து அப்படி சொல்ல வரவில்லை. ஒரு குறிப்பா இப்ப கரூர்ல ஒரு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல ஒன்பது பச்சை குழந்தைகள், பெண்கள்.
இப்ப இதுல இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துல ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற தகவல்லாம் இப்ப வந்து வர ஆரம்பித்திருக்கிறது. அவங்கள போய் ஆய்வு பண்ணும்போது அதை குறிப்பா வந்து என்னன்னு கேட்டா, நாடாளுமன்ற சார்பா நாடாளுமன்ற குழு வந்து ஹேமா மாலினி தலைமையில நேற்று ஆய்வு பண்ண போயிருக்காங்க. அந்த ஆய்வு பண்ணும்போது அங்க பேசிக்கொண்டு இருந்த இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் நலமா இருக்காரா, ஏன் மனைவி செத்தா பரவாயில்ல, அது நம்ம இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புள்ள செத்தா பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பத்து மாசம் போனா ஒரு குழந்தை பெற்றுக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. விஜய் நலமா இருக்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய இல்லை அப்படின்னு சொல்றான். விஜய் நலமா இருக்காரா, விஜய் நலமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரா, அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் விஜய் மேல அவ்வளவு பைத்தியமா இருக்கு சார். இதை நினைச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய நோய், எவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சார் கற்பனை பண்ணி பார்க்க முடியல சார், கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இந்த மாதிரியான ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுல ஒரு பதினஞ்சு டு இருபது லட்சம் பேர் இருக்கான். இந்த இருபது லட்சம் பேரும் அந்த மாதிரி இருப்பானா? நிச்சயமா இல்லை. ஆனா மூணு லட்சம் நான்கு லட்சம் பேர் அந்த மாதிரி ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டம் இன்று விஜய் பின்னால் இருக்கிறது. சரி, இந்த கூட்டத்தை எப்படி பயன்படுத்துவது? இந்த கூட்டத்தை பயன்படுத்தி எப்படி திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவது? இந்த கூட்டத்தை பயன்படுத்தி திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு கெட்ட பெயரை எப்படி உருவாக்குவது? இந்த கூட்டத்தை பயன்படுத்தி எப்படி திமுக அரசாங்கத்தை வெளியேற்றுவது அப்படின்றதுதான் மிகப்பெரிய லாபி, மிகப்பெரிய திட்டமிடல் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல மிக முக்கியமா ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் விஜய் கட்சியில புதுசா ஒருத்தர் போய் இணைகிறார். அவர் யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த பிரசாந்த் கிஷோர், பீகார் மாநிலத்தை சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் திமுக வெற்றி பெறுவதற்கு வியூக வகுப்பாளராக இருந்தார். அவருடைய டீம்ல ஒருவராக முக்கிய பிரமுகராக ஆதவ் அர்ஜுனாவும் இருந்தார். இந்த ஆதவ் அர்ஜுனா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுவதும் லாட்டரி டிக்கெட் விற்கக்கூடிய, லாட்டரி டிக்கெட்டை அச்சடித்து போலி லாட்டரி டிக்கெட்டுகளையும் அதில் இணைத்து நாடு முழுவதும் விற்பனை செய்து மோசடி செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய, ஏழை எளிய மக்களின் உழைப்பை சுரண்டி பணம் கொழுத்து கொண்டு இருக்கக்கூடிய மார்டின் என்கின்ற நபருடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். இந்த ஆதவ் அர்ஜுன் பிரசாந்த் கிஷோரனுடைய ஐடி விங்கிலிருந்து வெளியே வந்து திமுகவுடைய எதிர்ப்பாளராக மாறினார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல திமுகவை எப்படியும் தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு மிக நிதானமாக காய் நகர்த்த தொடங்கினார். அவருடைய முதல் ஸ்டெப் எங்க போறார் அப்படின்னு சொல்லி கேட்டா, அம்பேத்கரை பேசுறார், பெரியார பேசுறார், காரல் மார்க்ஸ், பொதுவுடைமை சிந்தனை, மிகப்பெரிய தத்துவங்கள்லாம் அவர்கிட்ட இருந்து வெளியே வர ஆரம்பிக்குது. அப்ப விடுதலை சிறுத்தை கட்சியில தன்னை இணைத்துக் கொள்கிறார். தொல் திருமாவளவனை தலைவராக ஏற்றுக்கொண்டு தன்னை இணைத்துக் கொள்கிறார். அப்ப இவர் தான் தேர்தல் வியூக வகுப்பாளராச்சே. இப்ப ஒரு பிளான் பண்றாரு. இவரும் ஆனந்த விகடனும் இணைந்து ஒரு வியூகத்தை கட்டமைக்கிறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை அந்த கூட்டணியிலிருந்து பிரித்து விஜயோட தாவேக்காவோட இணைப்பது, கூட்டணி அமைப்பது, எப்படியாவது தலித் நபரை துணை முதலமைச்சர் ஆக்கியே தீர வேண்டும் அப்படின்னு பாடுபட ஆரம்பிச்சார். இந்த நாட்டுல தலித்துக்கு இழைக்கப்பட்ட கொடுமை, அநீதி இதெல்லாம் பேச ஆரம்பிச்சார். என்னடா இது, தலித்து மக்களுக்காகவே தலித்தே இல்லாத ஒரு நபர் இவ்வளவு பெரிய புரட்சிகரமான வேலையை, பெரியார் செய்யாத வேலையை, அம்பேத்கர் செய்யாத வேலையை இந்த ஆதவ் அர்ஜுனா செய்த வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. பா, திருமாவளவனுடைய உழைப்பு என்ன, திருமாவளவனுடைய சிந்தனை என்ன, திருமாவளவனுடைய பேச்சு என்ன, அவரை திமுக அரசாங்கம் வெறும் ஆறு சீட்டு கொடுத்து ரெண்டு எம்பி சீட்டை கொடுத்து அடக்கி வச்சிருக்குது. ஏன் இந்த திமுக ஸ்டாலினுடைய மகனுக்கு தான் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணுமா? திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கறதுக்கு வந்து தகுதி இல்லையா? இப்படியெல்லாம் கொஸ்டின், இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு திமுக அரசாங்கத்துக்கு, திமுகவிற்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்து ஆனந்த விகடனோடு இணைந்து ஒரு அம்பேத்கர் தொடர்பான ஒரு நூல் வெளியீட்டு விழா நடத்தினாங்க. அந்த நூல் வெளியீட்டு விழாவில தாவேக்கருடைய தலைவர் விஜய் கலந்து கொண்டு நூல் வெளியிடுகிறார். அந்த நிகழ்ச்சியில திருமாவளவனை எப்படியாவது பங்கேற்க வைப்பது என்று மிகப்பெரிய ஒரு திட்டம், மிகப்பெரிய ஒரு வியூகம் வகுக்கப்படுகிறது. ஆனால் இந்த நுட்பத்தை திருமாவளவன் புரிந்து கொண்டார். இந்த ஆபத்தை திருமாவளவன் உணர்ந்து கொண்டார். அவர் ஒன்றும் சாதாரணமான அரசியல்வாதி கிடையாது. தமிழ்நாட்டுல இப்போது இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் தொல் திருமாவளவன் மிகப்பெரிய ஜீனியஸ், அதில் யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. மாபெரும் சிந்தனைவாதி. அவரு இந்த ஆதவ அர்ஜுனனுடைய வலையில விழவில்லை. இப்ப அதுக்கு அடுத்தது விடுதலை சிறுத்தையில ஆதவ அர்ஜுனுக்கு கடுமையான எதிர்ப்பு எழுந்தது. எல்லாரும் போட்டி கிழி கிழின்னு கிழிச்சிட்டான். அந்த திருமாவளவனுடன் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் ஆதவ அர்ஜுனை வெளியேற்றுறாங்க. நேரா அவரு தாவேக்காவுடைய விஜயை சந்திச்சு தாவேக்காவில் இணைந்து கொள்கிறார். இந்த இப்பதான் விஜயனுடைய அரசியல் மூவ் ஆகுது. அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் இந்த வியூகம்லாம் வகுக்கப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரம், இந்த பிரச்சாரங்கள் எல்லாம் கட்டமைக்கப்படுகிறது. திருச்சி, மதுரை மாநாடு, திருச்சி பிரச்சாரம், நாகப்பட்டினம், இப்படி பல்வேறு இடங்கள்ல ஒரு சுற்றுப்பயணத்தை இவங்க தீர்மானிக்கிறாங்க. அப்ப தீர்மானிக்கும் போது இந்த இடைப்பட்ட இந்த காலகட்டத்துல செப்டம்பர் பதினேழு செந்தில் பாலாஜி தலைமையில திமுக முப்பெரும் விழா நடத்துகிறது. தந்தை பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், திமுக உதயமான நாள். ஆக அந்த முப்பெரும் விழா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய தலைமையில திமுக கட்டமைக்கிறது. அது ஒரு பெரிய மாநாடு, அது பெரிய இது நடத்துறாங்க. இப்ப இந்த மாநாடு நடத்தி செந்தில் பாலாஜி தலைமையில அந்த மாநாடு நடத்தி முடிச்ச பின்னாடி தவெக கரூர்ல அவருடைய பிரச்சார மீட்டிங்கை போடுறாங்க. ஏன் அங்கதான் நீங்க கவனிக்கணும். இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் அவர்கள் தேதி கேட்டாங்க. அதற்கு அடுத்தது சேலம் மாவட்டத்துல தேதி கேட்டாங்க. இந்த தேதியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கும்போது கரூர்ல செந்தில் பாலாஜி எதிர்த்து நாம மீட்டிங் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அது மீட்டிங் நடத்தினாங்க. நாற்பத்தி ஒரு பேரை படுகொலை செஞ்சாங்க. கொலை, நான் மீண்டும் பதிவு செய்யறேன், அது படுகொலை. படுகொலை செஞ்சுட்டு நம்ம தலைவர் விஜய் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா நைட்டோ நைட்டா நேரா வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து இருக்கார் அவர் ரைட்டு. அந்த தாவேக்காவை சேர்ந்தவங்க தியாகிகள் எல்லாமே சாதாரணமான ஆட்கள் இல்லையா, எல்லாம் பெரிய தியாகிகள். அரிஸ்டாட்டில், கார்ல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், புசியா வந்து பா பெரிய அறிவாளிகள். இவர்கள் எல்லாம் நாற்பத்தி ஒரு பேரை கொண்டுட்டு எல்லாமே எஸ்கேப், எல்லாம் தலைமறைவு. இப்ப பொதுநல வழக்கா Adhav அர்ஜுனா ஒரு வழக்கு தொடுக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில Adhav அர்ஜுனா ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்குல என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுதான் மிக முக்கியமான பாயிண்டே. கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததற்கு காரணம் திமுக அரசாங்கம், அந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், அதில் உள்நோக்கம் இருக்கிறது, சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும், இப்படி கோரிக்கைகளை வச்சு ஒரு அபிடவிட்ட நீதிமன்றத்துல Adhav அர்ஜுனா தாக்கல் பண்றாரு. இந்த இடையில நேத்து அவரு ஒரு ட்வீட் போடுறாரு. யாரு? Adhav அர்ஜுனா. நல்லா கவனிச்சுக்கங்க. இலங்கையில் நடந்த மாதிரி ஒரு பெரும் புரட்சி, நேபாளத்துல நடந்த மாதிரி ஒரு பெரும் புரட்சி, ஜென் ஜெட், அதாவது பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த வயது இருக்குல்ல, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த வயது உள்ள இளைஞர்கள் ஒரு பெரும் புரட்சியை நடத்த வேண்டும். தமிழ்நாடும் அந்த எல்லைக்கு நேபாளத்துல, ஸ்ரீலங்காவில, பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரும் புரட்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, புரட்சியை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன சின்ன பிள்ளைகளை தூண்டி விடக்கூடிய அளவிற்கு ஒரு ட்வீட் போட்டு அது அவரே பயந்து அதை தூக்கிட்டாரு, தூக்கிட்டாப்ல, அந்த ட்வீட்டை தூக்கிட்டாப்ல. சரி, இங்கதான் நாம இதனுடைய ஆபத்தை புரிஞ்சுக்கணும். தாவேக்காவில நம்ம சொன்ன மாதிரி பதினஞ்சு இருபது லட்சம் இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பதினஞ்சு இருபது லட்சம் இளைஞர்களும் இவர்கள் கூப்பிட்டு அந்த போராட்டத்துக்கு வந்துருவாங்களா, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருவாங்களா? நிச்சயமா வரமாட்டாங்க. அதில் குறைந்தபட்சம் இரண்டு மூன்று லட்சம் பேர் இருக்காங்கல்ல, அவர்கள் வெளியிலே வந்தா இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படும், மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும். அந்த நெருக்கடியும் அந்த ஆபத்தையும் வைத்து இந்த ஆட்சியை கலைத்து, இப்ப நம்ம கவர்னர் ஆர் என் ரவி இருக்காருல்ல, அவர் தான் தயாரா இருக்காப்லையே, அவர் தலைமையில குடியரசுத் தலைவர்களுடைய ஆட்சியை பிரகடனப்படுத்தி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய திட்டம், இவர்களுடைய திட்டம். ஆனா என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வருவேன், எச் ராஜா சொன்னதான் நானும் சொல்றேன். கலைஞர் கருணாநிதியை விட அரசியலில் மிகவும் நுட்பமானவர், கை தேர்ந்தவர் Stalin. Stalin is more than dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லி எச் ராஜா சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த வசனத்துக்கு ஏற்ப ஸ்டாலின் ஒன்றும் சாதாரணமான அரசியல்வாதி கிடையாது. தமிழ்நாடு இதுவரையும் சந்திக்காத ஒரு அரசியல்வாதி ஸ்டாலின். என்னுடைய அரசியல் அனுபவத்துல நான் சொல்றேன், நான் இதுவரையிலும் இப்படிப்பட்ட ஒரு லீடர் நான் பார்த்ததே கிடையாது. நான் கலைஞரை பார்த்திருக்கேன், வைகோவை பார்த்திருக்கேன், அண்ணாவிற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் நான் படிச்சிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன் நேரடியாவே. ஆனா இவர்களை அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு லீடர் ஸ்டாலின். அவர் என்ன பண்ணாரு, சம்பவம் நடந்த உடனே நைட்டோ நைட்டா ஸ்பாட்டுக்கு வராரு. பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேர்த்தையுமே காப்பாற்ற முடியும்னு நினைக்கிற அத்தனை பேர்த்தையுமே தனியார் மருத்துவமனையில் அனுமதிச்சு அரசாங்கமே முழு செலவையும் ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லி உள்ள வராரு. அதுக்கடுத்து அவர் பக்குவமா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எந்த தலைவரும் உயிரை கொள்ளுகிற அளவிற்கு போக மாட்டார்கள், இது எதேச்சியா நடந்தது, அதனால் சமூக வலைதளத்தில் தவறாக பதிவிடுவதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காமனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அமைதியாயிட்டார். அதற்கு அடுத்தது எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுகிறது. அதுல விஜயை சேர்க்கவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் மீதும் தவேகாவினுடைய அந்த மாவட்ட செயலாளர் மீதும் வழக்கு பதிவு பண்ணிட்டு அப்படியே காமமா சைலண்டா முடிச்சிட்டாரு. இவங்க நினைச்சாங்க எப்படியும் இந்த நாற்பத்தி ஒரு கொலைக்கும் காரணம் விஜய் தான், அவரை கைது பண்ணுவாங்க, அந்த கைதை வச்சு நாட்டுல பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிடலாம், ஆட்சியை கலைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஆதவ அர்ஜுனாவை வைத்து திட்டமிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதை இதை அத்தனையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு மிக கைத்தேர்ந்த ஒரு அரசியல்வாதியாக, அதுதான் ஏன் அரசியல், அதுதான் அரசியல்வாதி. ஏன் விஜயை கைது பண்ணணும்? நிறைய பேர் திமுகவில் இருக்கக்கூடிய சொல்றாங்க விஜயை கைது பண்ணுங்க, விஜயை கைது பண்ணணும். எதுக்காக கைது பண்ணணும்? விஜய் பாவையா, விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது. இது அத்தனையும் செய்யக்கூடிய நபர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா ஆதவ் அர்ஜுனா. இந்த மாதிரியான வலைகள்லாம் பின்னக்கூடிய நபர், விஜயை கொண்டு வந்து அரசியல்ல சிக்கல்ல விடக்கூடிய நபர், விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கக்கூடிய நபர் ஆதவ் அர்ஜுனா. ஆனா இப்ப விஜய் என்னவா இருக்காரு அப்படின்னு கேட்டா மிகவும் குற்ற உணர்வில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நாற்பத்தி ஒரு உயிரை பலி கொடுத்து விட்டோம், அவருக்கே தெரியல எப்படி நடந்தது அப்படின்றது. வண்டியில நின்று பேசிட்டு இருக்காரு, அங்க என்ன நடந்ததே தெரியல. அந்த நாற்பத்தி ஒரு உயிர் இறந்ததுக்கு அவர் மிகவும் வருந்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் உண்மை. ரொம்ப வேதனைப்படுறாரு. மனநல மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு இருக்காரு. கேட்டு வீட்டை விட்டு வெளியில வராம அவரே அவரை போட்டு வருத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு ஒரு தங்கச்சி இருந்தது, இறந்து போயிட்டாங்க. அந்த இறப்புக்கு பின்பு அவர் தன்னையே தானே தனிமைப்படுத்திட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருக்கு அவரை யாரும் கிட்ட நெருங்காம அவரு அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த ஆபத்துல இருந்து வெளியில வர முடியாம தன்னுடைய தங்கையினுடைய இழப்பை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாம அவர் தன்னைத்தானே ஒரு தனிமைப்படுத்தி கொண்டு யாருக்கிட்டையும் பெருசா ஒரு விரிவான ஒரு சர்க்கிளை உருவாக்காம அவர் இருந்த நபர். தற்போது நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க, ஐம்பது அறுபது பேர் அடிபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது சின்னடா இந்த அரசியல் வாழ்க்கை இவ்வளவு கேவலமா இருக்குது, நாம தவறு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக வருத்தத்தில் வேதனையில் இருக்கிறார். ஆனால் அவரை அப்படியே ஒரு கூண்டுக்குள்ள, ஒரு வீட்டினுடைய சிறைக்குள்ள வைத்து இங்க பாரதிய ஜனதா கட்சியும் ஆதவ் அர்ஜுனா வைத்து பெரும் சதி திட்டத்தை தீட்டி அந்த சதி திட்டத்தில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய தகவல். நன்றி, வணக்கம்.